கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். Possessiveness ஏன் ஏற்படுகிறது? தமிழில் என்ன சொல்கிறது அதை? பொசசிவ்னஸுக்கு உரிமை உரிமை தானே, லேண்டு எந்த தானே, அது என்ன பொசசிவ்னஸ்ஸு? தமிழில் அப்படி ஒரு பிரச்சனையே இல்லை. தமிழில் அப்படி ஒரு பிரச்சனை, தமிழனுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. சில வார்த்தைங்களாம் நீங்கள் தமிழில் தேடாதீங்க, இருக்காது. ஏன் இல்லை, அந்த மாதிரிலாம் வாழலை. ஒரு குடும்பம்னு ஒரு இருக்குதுன்னு வச்சிங்களேன், காலையில் அம்மா கொடுப்பாங்க காஃபி, இல்லை மச்சினி கொடுப்பா, மாமனார் கொடுப்பாங்க, யார் ஒன்றா இருக்கும். ஃபேமிலின்னா அப்படி தான் இருப்பாங்க. என் கணவனுக்கு நான் தான் அப்படின்லாம் கிடையாது. என் கணவனுக்கு நான் தான் பணிவிடை செய்வேன்ற மாதிரிலாம் கிடையாது. என் மனைவி எனக்கு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. குடும்ப அமைப்பில் தமிழன் தன் குடும்ப அமைப்பில் எப்படி இருப்பான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் மனைவி என் மாமனாருக்கு, எங்கள் மாமனாருக்கு காஃபி கொடுப்பா, அப்பா கொடுப்பா, எங்கள் அம்மா கொடுப்பா, என் தம்பிக்கு கொடுப்பா. வீட்டில் துணி துவச்சி போகிறோன்னா ஆற்றுக்கு எடுத்துன்னு போய் மூட்டை கட்டின்னு போயிட்டு மச்சினன் துணி, மூத்தார் துணி, அக்கா துணி, நத்தனார் துணி, ஒத்தா உரத்தி துணி, மாமியார் துணி, நிலத்தை எடுத்துன்னு போய் மொத்தமாக போட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசின்னு இந்த கோவத்தெல்லாம் கூட அந்த துணி மேலேயே காட்டி அடி சிக்கி முடிஞ்சதெல்லாம் கீச்சு எதுவும் வந்து போட்டு இருப்பாளுங்க. அதனால் பொசசிவ்னஸ் எங்கே தேட முடியாதுன்னா தமிழன் குடும்ப அமைப்பில் முறை வாழ்வியல் முறையில் இருக்காது உள்ளோம். அதனால் தமிழில் டக்குன்னு உங்களுக்கு ஒரு வார்த்தை நாமளாக கிரியேட் பண்ணிக்கலாம். தனி உரிமை கேட்குறாங்க, எனக்கு மட்டும்தான் சொல்கிறாங்க, வேறு எதனா நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் குடும்பத்தில் அப்படி கிடையாது. மாட்டு பொண்ணுன்னே பேர். அம்மா அந்த வீட்டுக்கு போய் எல்லா வேலையும் என்ன தான்னா அப்படி தான். அதே மாதிரி ஒரு ஆம்பளை சம்பாதிக்கிறாருன்னா அந்த வீட்டில் எல்லாம் சாப்பிட்டுப்பாங்க. அவர் சம்பாதிக்கிறாரு, அவர் தான் சாப்பிடணும்லாம் கிடையாது. ஒரு ஆண் சம்பாதிச்சுன்னு இருப்பார், மச்சனை முத்தாருங்களாம் தம்பி படிக்க வைப்பான். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தா பாட்டெலாம் கேட்டிருக்கலாம். அண்ணன் தம்பி வாழ்ந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக பாட்டெல்லாம் கேட்டிருக்கலாம். சின்ன தம்பி அருமை தம்பி செல்லமாய் வளர்ந்த தம்பி அப்படிலாம். இப்போ அண்மை காலங்கள் வரைக்கும் கூட அந்த மாதிரி சினிமாலாம் வந்துருக்குது. தம்பியை போய் காலேஜில் சேர்த்துறது, பணத்தை கொடுக்குறது, நிறைய பத்தலையாடா போதுமாடான்னு கொடுக்குறது. பழைய பணமும் இருக்குது. ராஜபாட்டுரங்கதுரை, அம்மம்மா தம்பி என்று நம்பி, இது மாதிரிலாம் குடும்ப அமைப்பு முறையில் எப்படி இருக்கும் அப்படின்னா அண்ணன் தம்பி மாமன் மச்சான் கூட்டமாக இருப்பாங்க. எனக்கு தான் உனக்கு தான்லாம் கிடையாது. சில ஏரியா மட்டும்தான் எனக்கு.
தாலி கட்டுறது நான் படுக்கையில் பத்துக்கிறது ஷேர் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி ஒரு பொசசிவ்னஸ்னால் தனி உரிமை அது. அந்த இடம் வந்து வேறு யாருக்கும் இல்லை. ஆனால் எல்லோரும் கூட எல்லாமே பழகிப்பாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் தனித்தனி தீவுகளாக மாட்டான். கல்யாணம் பண்ணும்போதே வீடு பார்த்துட்டு அப்படித்தான் கல்யாணம் பண்ண போகிறான், இடம் பார்த்து தான் போகிறான். அதாவது நியூக்ளியர் ஃபேமிலி அந்த மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா அப்பா அப்படின்னா. இப்போ அண்மையில் ஒரு டிவியில் ஒரு செய்தி பார்த்தோம், வீடு ஃபுல்லாக குப்பையாகவே இருக்குதா, அந்த அம்மாவும் பொண்ணும் வெளியவே வரலையாம், நாற்று வச்சு பெருக்கூட விட முடியலையா, ஏன்னா அவங்க வீட்டுக்காரர் செத்துட்டு இருக்கிறாரு, அது வந்து வீட்டை விட்டு வெளியே வரல. சமூகத்தில் மற்றவங்கள கூட புழுங்குறதே இல்லை யாருமே. மற்றவங்களாம் பேசுறது போகிறது பழகுறதெல்லாம் அப்படிலாம் இல்லை. இங்கே கூட வந்த பேர் கூட நிறைய பேர் ஜாதி அமைப்புக்குள்ளவோ அல்லது குடும்ப அமைப்புக்குள்ளவோ சிக்கலில் மாட்டின்னு வேறு யாரு கூட பேச மாட்டாங்க. முணுகுத்து உணத்துல கூட சிரிக்கிறது கூட இல்லை, பேசுறது கூட இல்லை. அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இப்போவும் கூட எங்கேயும் கூட இருக்கலாம். இதோட உச்சக்கட்டமாக என்ன பண்ணுறாங்கன்னா, என் பொசசிவாக எனக்கு தான், என் வீடு, என் கிச்சன், என் காஃபி டம்ளர், என் காஃபி பொடி, என் சர்க்கரை, என் குடும்பம் எனக்கு தான், இந்த சம்பத்தியம் எனக்கு தான் அப்படின்லாம் பொசசிவ்னஸ்லாம் அறியாமை தான் காரணம். வரத்துக்கு காரணம்னா இந்த புரியல எனக்கு. என் ஏரியா எவ்வளோ, நான் யாரையும் மடை பண்ண வச்சுக்க முடியாது, எனக்குன்னு ஒன்று இல்லை. காற்று பொசசிவ் பண்ண முடியும், எனக்கு தான் காற்று, உங்களுக்கெல்லாம் இல்லை. அப்படியா காற்று வேலி போட்டு கேட்டு வால்லாம் போட்டு சுற்றி மூடிட்டு சாத்தியம் இல்லை. என்னன்னா நிலம் விரிஞ்சிருக்குது, கல் போட்டு எல்லாம் பிரிச்சுட்டு இது எந்துன்னு சொல்லுங்கிறேன். அங்கே எறும்பு எல்லாம் இருக்குது, கட்டில் இருந்து தான் எறும்பு வந்து கட்சி கண்ணெல்லாம் வீங்கிச்சு எனக்கு. 4:32க்கு எழுந்துருவேன், 4:17க்கு எழுந்துக்கினேன். கடி அந்த மாதிரி சொல்ல முடியும். ஏன் கட்டில் ஏன் வந்தேன்னு எறும்புக்கிட்ட சொல்லலாமா? ஐயோ நான் காசு காசு கொடுத்து வாங்கி போட்டு கட்டில் பார்த்துனுக்கிறேன், என்னென்ன வந்து இது மாதிரி கட்டிடுறேன்னா. பொண்டாட்டிக்கிட்ட கேட்டால் சுற்றி மருந்து வச்சா வந்துச்சுரா கட்டிலுக்கிட்டா. பொசஸ் பண்ண முடியாது. அறியாமல் தான் பொசசிவ்னஸ். எனக்கு தான், எந்த மட்டும்தான். ஒரு உடமையை போல் ஒரு கணவனும் மனைவியும் வச்சுக்கிறீங்க. மனைவின்னா என்னுடைய பொருள், ஒரு பொம்மை, ஒரு பேனா, ஒரு பென்சில் மாதிரி நினச்சி என்ன பண்ணுகிறீங்க? பேனா பென்சில் கூட எவ்வளோ கேட்டால் கொடுத்துட்றீங்க. ஆனால் என்ன பண்ணுறது இல்லை. ஆமாம், பேனா பென்சில்லாம் கொடுத்துருவீங்க தானே, கொஞ்சம் கூட எழுதிட்டு தரேன்னா என்ன பண்ணுவீங்க? கொடுத்துருவீங்க. அம்மா கொஞ்சம் பார்த்தா பேசினா மெசேஜ் அனுப்பிச்சாவே தூக்கு மனுஷன் தர்றான். அப்படின்னா பொம்பளை எவ்வளோ தூரம் நினச்சிக்கிறான் அவன்? ஒரு காலி பெருங்காய டப்பா வச்சு தெரிஞ்சுக்கிறான். எனக்கு புரியுதா? பொண்டாட்டியே புருஷனும் அப்படி தான். அப்புறம் எப்படின்னா வாழ்ந்துக்கலாமாண்ணா? இல்லைங்க, அதை சொல்ல நான் உடனே நீங்கள் அந்த பக்கம் போயிட கூடாது, அசிங்கமாக வாழுங்க, விபச்சாரம் பண்ணிங்க அப்படிலாம் நான் சொல்ல வரல. பட் அண்ணனா தம்பியா மாமனா மச்சானா பேசலாம் தானே, பேசுவோம் தானே. அந்த காலத்துல தான் அத்தைன்னா மாமா அப்படி கிண்டல் பண்ணுவாங்க. அத்தையும் மாமாவும் வீட்டுக்கு வருவாங்க. அத்தை மாமா சொல்லுவார், என்னடா அத்தை நல்லா இருக்கிறாங்களான்னு கேட்பார். நம்ம தான் அப்படியே உருகி ஊற்றின்னு நல்லா தான் இருக்கிறாங்க சொல்லுவா முடியும்.
இல்லை அந்த வயசு நம்ம தாண்டுமா இல்லையா நமக்கே தெரியாது. சொல்லாமா வேணாமான்னு சொன்னால தான் இருக்கிறாங்க மாமா, பெரிய பொண்ணும் வேணா, சின்ன பொண்ணும் வேணா, உள்ளே இருக்கும். எனக்கு இருந்தது உங்களுக்கு எப்படியே தெரியல. உங்கள் மாமாலாம் மாதிரி கேட்டுக்கிறாங்களா, அத்தை அழகாகிறாங்களான்னு? அப்படி வாழ்ந்தான், அப்படி வாழ்ந்தான். தாய் மாமா உறவு மடியில் உட்கார்ந்து தான், தாய் மாமா மடியில் உட்காந்து தான் காதையை குத்தினோம். அப்பா மடியில் இல்லை, அம்மா மடியிலே இல்லை, எந்த மடியில் உட்காந்து காது குத்துனா அந்த பொண்ணுக்கு? எதுக்குடா தாய் மாமா மடியில் உட்காந்து காது குத்துனாங்க? மாமா மடியில் உட்காந்துட்டு உன்னை நான் கட்டிக்க மாட்டேன்னு சொல்ல முடியும்? சொல்லுவே. பாட்டு மச்சினியே மச்ச மச்சினியே மச்சத்திலே உச்சம் காட்டினியே, எல்லாம் செஞ்சுப்பானுங்க. சும்மானா பேசியும் பேசிப்பானுங்க. தமாசு. இந்த பொசசிவ்னஸ்ன்றதெல்லாம் சும்மா அவ்வளோவா அது மாதிரி ஒன்று கிடையவே கிடையாது, முடியாது. பொசஸ் பண்ணலாம் முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கின்னு நிம்மதியாக இருக்க பாருங்க. ஆல்மா ஏன் புருஷாக தான் ஜோட்டி வளைச்சிட்ருக்கோம், எனக்கு மட்டும்தான் டொடொண்டான் அப்படின்னு இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும், அண்ணன் இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் சரி. ஒரு சிலர்லாம் என்கிட்ட சொல்லவே சொல்கிறாங்க, எனக்குன்னு ஒரு கூட்டமே இல்லை, சொந்தக்காரங்களாம் என்னை மதிக்க மாட்டேன்றாங்க, உறவுகளே எனக்கு இல்லைன்னா. உறவுகளா இல்லை, பிரியாணி போட்டதை வச்சுன்னு வெளியே நின்று தட்டு, 20 பேர் உனக்கு உறவு வரலைன்னா என்ன கேளு. உதவாததாக இருந்தால் கூட சரி, பிரியாணி வாசனையாக இருந்தால் மட்டும் போதும், உப்பு இல்லாத பிரியாணி கூட வாங்கிட்டு போயிடுவாங்க. உறவு இல்லைன்னா நீ சொல்லாத. இல்லை இப்போ புளியா மரத்தம் தோப்பு இல்லை, நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க, செருப்பு கூட இல்லாமல் சிம்மி போட்டுன்னு ஸ்டைலாக சுற்றி நிற்பாங்க. நீங்கள் சினிமா நடிகை போடுற சிம்மி மட்டுமே பார்த்துங்கிறீங்க, இங்கே அதை விட சரியாக இருக்கும். நீங்கள் சைட் பேக்கெல்லாம் நீங்கள் என்னவோ காசு கொடுத்து 1 கோடி 2 கோடின்றீங்க, அந்த மாதிரி பேக்கெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது. அந்த மாதிரி பேக் மாட்டின்னு இருப்பாங்க. கூட்டின்னு வாங்க கல்யாணத்துக்குன்னா வந்துடுவாங்க. எதுக்கு இந்த பத்திரிக்கையெல்லாம் கூட? ரொம்ப போட்டு சாமியோ வாங்க சாமியோன்னா போதும் வந்துடுவாங்க. உறவு இல்லைன்னு மட்டும் சொல்லாத, பொசசிவ்னஸ். நீ என்ன பண்ணுறேன்னா சமூக அந்தஸ்து எனக்கு ஈக்குவலிட்டி, இந்த மாதிரி இருக்கிற இடத்துலேருந்து நான் வெளியே யாரும் போக மாட்டேன், இது மாதிரி பண்ண மாட்டேன், இதான் உன் பிரச்சனையே. ஏன்னா உன்னுடைய பலகீனத்தெல்லாம் நீ என்ன பண்ணி வச்சுக்கிறேன்னா மறைச்சி இன்னொருத்தர்கிட்ட என்ன பண்ணி வச்சுக்கிற, ஏமாற்றி வச்சுக்கிற. நீ பலமானவளாவோ இல்லை அன்பானவளாக இருந்தாவோ இல்லை அன்பானவனாவோ இருந்தாவோ அதெல்லாம் சும்மா பேச்சு. கேபரே டான்ஸ் ஆடுறவங்களுக்கும் பொண்டாட்டி புருஷன் குடும்பம்லாம் இருக்குது. சினிமா நடிகனும் குடும்பத்தோடு தான் வாழ்ந்துன்னுக்குறான். மேடை தொழிலாளி எல்லாம் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறான். யாரோ 1 2 ஒன்றா தப்பாக இருந்திருக்கலாம், இல்லை சரியாகவே வாழ்ந்துட்டு போனவங்களாம் இல்லையா என்ன, வாழ்ந்து இருக்கிறவங்களும் இல்லையா? அப்போ நான் அவங்க இன்னொருத்தர் கூட கல்யாணம் பண்ணி டான்ஸ் ஆடுனுக்கிறேன், நான் உனக்கு நான் பொண்டாட்டியாக இருக்க மாட்டேன்னு சொன்னாலா என்ன? அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஃபோட்டோகிராஃபர் எல்லோரும் எப்படி எப்படி எடுத்துருப்பார் ஃபோட்டோகிராஃபரு, அதெல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு எடுத்துப்பார். பொண்டாட்டி தான் பேசக்கூடாது யாரை கூட. அப்படித்தானே? அங்கே எடுத்து பாருமா, இங்கே எடுத்து பாருமா, அது இது பாருமான்னு ஃபோட்டோ எடுத்துட்டு பொண்டாட்டி யாரா பேச தூக்கு முடிச்சு எடுத்துறேன்றான்னா என்ன பண்ண முடியும்? இந்த பொசசிவ்னஸ் ஏன் வருது?
அறியாமையை என்னுடைய இயலாமையை மறைக்கிறதுக்கான முயற்சியும் கூட அது. வெளியே போய் நல்ல பிரியாணி சாப்பிட்டு வந்துட்டானா நம்ம சாப்பிடுறது பிரியாணியே இல்லையே, ஏமாத்திங்கிறமே, தக்காளி சோறு குத்துங்கிறமேன்னு அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆமாம், அது எப்படி நீ வீட்டில் சாப்பிடாம ஹோட்டலில் சாப்பிட்லாம்? ஏன் ஏமாத்திங்கிறா இவ்வளோ நாளாக என்னான்ட்டு பிரியாணின்ட்டு. நீ வெளியே போய் சாப்பிட்டு வந்தீங்கன்னா என்ன ஆகிடும்? நோ நோ நோ, இது பிரியாணி கிடையாது, இது தக்காளி சட்னின்றது. அது முன்னாடி வரைக்கும் என்ன சொல்லியிருந்த? இடியாப்பம், கடலைக்கறி, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கேட்டால் என் பொண்ணு டென்ஷன் ஆகிடுவா. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்பா. நான் எந்த யூடியூப் பார்த்தா கூட எதுவுமே பேசக்கூடாது. ஏன்? நீ எப்படி இந்த டீட்டெயிலாம் பண்ணுகிற? உனக்கு எப்படி இடியாப்பம் பிடிச்சது? எப்போ நீ சாப்பிட்ட இடியாப்பம்? எங்கே போய் சாப்பிட்டு வந்த? மாட்டிக்கினியா? இதை Possessiveness இருக்கலாமா இருக்கக்கூடாதா? புரிஞ்சு வச்சுங்க, கிடையாது. நீங்கள் பொசஸ் பண்ணணும்னா கடவுள் பொசஸ் பண்ணால் உங்கள் நிலமை என்ன சொல்லு? காற்று எனக்கு தான்டா, நான் குறிப்பிட்ட 10 பேருக்கு மட்டும்தான் அனுப்புவேன், மீதி பேருக்கெல்லாம் அனுப்ப மாட்டேன்னா என்ன ஆகுது நம்ம நிலமை? யார் தாகத்தை தண்ணி தீக்கும்? தண்ணி யாருக்கு? எனக்கு தான் சொந்தம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போது மனைவின்னு ஒன்று இருந்தால் எனக்குன்னு ஒன்று இருக்குதுன்னா எனக்குன்னு நீ வச்சுக்கோ, கொண்டாடு, தப்பு இல்லை. ஆனால் அது வந்து அது வாழக்கூடாது, நான் நினைக்கிற மாதிரி தான் அது இருக்கணுன்றது எவ்வளோ பெரிய அசிங்கம் இல்லை? சாத்தியம் இல்லை. அது மாதிரிலாம் சாத்தியம் இல்லை, புரியல. அதனால தான் பொசசிவ்னஸ்லாம். நான் நேசிக்கிறதுக்கு ஒரு பெண், அவ்வளோதானே. நான் நேசிக்கணும், அவ்வளோதான், என்னோட முடிஞ்சிச்சு. நான் நேசிக்கணும், அவள் எப்படி இருந்தால் எனக்குன்னா. அதெல்லாம் கற்றுக் கொடுத்தது இந்த இந்து மதம். கல் அப்படியே தான் கெடுக்கும் கம்முன்னு. நீ என்ன வேணா இப்போ சில்லுன்னு ஊற்று, சூடாக ஊற்று, பழத்தை ஊற்று, தேனை ஊற்று, எந்த கருமத்தைனா அது மேலே ஊற்றுன்னா பண்ணுக்கான், அப்படியோ தான் இருக்கும். அழுமான்னு பார்த்தா அழாது. நீ தான் ஊசிட்டு நீ தான் வச்சுக்கணும். அது எப்படி தான் இருக்கான்? ஆச்சு கலையாது அப்படியே இருக்கும். நீ ஏன் ஒரு துணியை போட்டு மஞ்சள் போட்டு அங்கங்கே அப்பிட்டு தண்ணியை ஊற்றுறது ஆமாம். இதெல்லாம் எதுக்கு? ஜல்லடை வச்சு ஊற்றுவானுங்க பார்த்துக்கிறீங்களா? ஒரு கல் மாதிரி வாழணும். தண்ணி ஊற்றுனாலும் பழம் ஊற்றுனாலும் எது பண்ணாலும் என்ன ஆகல இது? நோ, நான் என்ன பண்ண மாட்டேன். நான் வாழ வந்துக்கிறேன், வாழ்கிறேன். அது வாழ வந்துக்குது, வாழுது. எனக்கு மனைவியாக அது அமைஞ்சிருக்குது. அதை நான் சந்தோஷப்படுத்தணும். நான் அதுக்கு தேவையானதை செய்யணும். அவன் எனக்கு தேவையானதை செய்யலாம். உனக்கு பிடிச்சிருந்தா பருப்படிகள்னா விட்டுருன்னு கூட சொல்கிறான். விவாகரத்துன்னு ஒன்று ஏன் வச்சுக்கிறான்? கல்யாணங்கள்லாம் ஃபெயிலர் ஏன் ஆகுது? ஒருத்தர் சொல்லவே சொல்கிறான், ரெண்டு பேரும் வந்து வேலைக்கு போகிறதுனாலே கல்யாணம் ஒத்துக்கு வரல, ரெண்டு பேரும் சம்பாரிச்சா கல்யாணம் ஒத்து வராதான்னா. Possessiveness தான் மேட்ரு. சம்பளத்தை என்கிட்ட கொடு, ஆமாம் பில்லை என்கிட்டே கொடு, டெய்லியும் ஒரு 10 ரூபா வாங்கின்னு போ. ஏன் ஆஃபீஸில் 5 மணிக்கு விட்டாங்க 7 மணிக்கு வரேன்னு கேட்குறான். டிராஃபிக்னு சொன்னாக்கா நல்ல வேளை டிராஃபிக் இப்போ நடக்குது, அதனால் சொல்லி போயிச்சிக்கலாம். டிராஃபிக்கே என்ன கூட எங்கன்னா போய் உட்காந்துட்டு டிராஃபிக்னு சொல்லிக்கலாம்.
8 மணிக்கு வரேன்ட்டு 7:30 மணிக்கே வந்து நின்று டிராஃபிக்காக பார்த்தேன், டிராஃபிக் இல்லை ஆயிடுச்சு, சீக்கிரம் வந்துட்டேன். தப்பு கிடையாது தானே? பொசஸ் பண்ண முடியாது, புரியுறது இல்லை நமக்கு. என்ன வேணால் நடக்கலாம் இந்த உலகத்தில். பொசஸ் பண்ணி வச்சு சேர்த்துட்டு என்ன பண்ணுவேன்? இல்லை, தங்கத்தை பூட்டி வைத்தாய், வைரத்தை பூட்டி வைத்தாய், உயிரை பூட்டை எது பூட்டு பூட்டி வச்சுப்பியா? உன் உயிரையே உன்னால் பொசஸ் பண்ண முடியாதுன்னா வேற என்னத்தை பொசஸ் பண்ணி என்ன பண்ண போகிற? பாவம் இல்லை. மனுஷன் எப்படிங்கிறான், நான் எதன் போட்டு சிரித்து சந்தோஷமாக இருக்க மாட்டேன். கேடு கெட்டு போகணும், துக்கம் பண்ணணும்னா ஒன்று விஷயம் உங்ககிட்ட இருக்குது, சந்தேகப்படு, மேட்ரு முடிஞ்சிச்சு. ஆமாம், நான் துக்கமாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேங்க, சிரிக்க மாட்டேன்னா அந்த எதை வேணா சந்தேகப்படு, எதை வேணா. ஆமாம், வீடை சந்தேகப்படு, இஞ்சி ஊந்துரும், தூங்க முடியாது. என்ன நனி, ஐயோ இது எப்போனா இந்த கம்பி சரியாக கட்டல, ரெண்டு முடி வார போடும்போது நம்ம வார பார்க்கல, எப்போனா பொழந்துக்கும், தூங்க முடியா? தேள் எங்கன்னா பார்த்துட்டு வா, நம்ம கட்டிலையும் தேள் இருக்கும் கீழே நினச்சின்னு இரு. சினிமா ட்ராமாவெல்லாம் பாரு, அவன் அவன் இவ்வளோ வச்சுக்கிறான், இவன் அவ்வளோ வச்சுக்கிறான், இதை அவ்வளோ வச்சுக்கிறான் காமிச்சு நிற்பானுங்க. அவ்வளோதான் உன் கதை என்ன ஆயிடுச்சு? நம்ம ஒல்லியாகிறோம், பொண்டாட்டி செம்ம சொல்ல, ஏங்க சரத்குமார் செம்ம அழகாகிறாருலன்ட்டா முடிஞ்சிச்சு உன் கதை. நான் வந்து ஏதோ ஒரு நடிகர் பேர் சொல்லி பேனு அப்படின்ட்டாலுன்னா முடிஞ்சிச்சு. முன்னாடி ரஜினி என்னோட சின்னவனா பெரியவனா, அப்பாங்களே சண்டை போடுவாங்க பொண்ணுக்கிட்ட. ரஜினி என்ன பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிறியா, அவர் எவ்வளோ வயசானவர் தெரியுமா அப்படின்னும். அவர் சும்மா நடிகத்தை பார்த்துட்டு அவர் அது பேண்ட் ஷர்ட்டு ஜீன்ஸ் போட்டுன்னு அவ்வளோ கஷ்டப்பட்டு நடக்கிறது அவருக்கு தான் தெரியும். நிற்கிறதுக்கும் நடக்கிறதுக்குமே முடியாது. என்ன முடியாது, அவரே சொல்லியிருப்பாரு நிற்கவே முடியும் இவருக்கு அப்படின்னு இருப்பார் அந்தாலே. அது அவரே அவங்களே சொல்றது. என்னடா டைலாக் எழுதி கொடுத்துட்டாங்க பேசுறதுக்கு கிடையாது. நல்ல பொசஸ்லாம் பண்ணி யாரை யாருக்கு ஏற்றுக்காத, அதெல்லாம் சாத்தியமே இல்லை. நிறைய குரு சீடன் கூட பொசஸ் பண்ணிப்பானுங்க, இது யார் சீடன் வேற எங்கேயும் போயிடக்கூடாதுன்ட்டு பயம் குரு சீடனுக்கே. அட் அ டைம் ரெண்டு எஜமான் இருக்க முடியாதுன்னே சொல்லிட்டு இருக்கிறான் அந்த காலத்தில் ஒருத்தன். யாரெல்லாம் கேட்காதீங்க, அந்த காலத்தில் ஒருத்தன் சொல்லிக்கிறான் ரெண்டு எஜமானோட வாழ முடியாதுன்ட்டு. ரெண்டு போட்டில் பயணம் போக முடியாதான். ஏன் ஒரு போட்டில் போயிட்டு வந்து திரும்ப ஒரு போட்டில் போகிறது போக முடியாதா என்ன? என்ன அதான் பொசசிலாம் பண்ணக்கூடாது, வேணாம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.